Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் திரு Alim Al Buhari அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். sir வணக்கம் sir.
வணக்கம்.
நேற்று rahul gandhi அவர்கள் ஒரு press meet நடத்தியிருந்தாரு. அதுல பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வந்து போலியா இணைக்கப்பட்டிருக்குது, அதாவது ஐந்து வழிகள்ல போலியா இணைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பரபரப்பான ஒரு press meet கொடுத்திருந்தாரு. ஆஹ் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த தொகுதியை வந்துட்டு செலக்ட் பண்றதுக்கான காரணம் என்ன? இப்போ இந்த குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கான வைக்கக்கூடிய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
குறிப்பிட்ட அந்த தொகுதி ஏன் என்று சொன்னால் இந்தியா முழுக்க நடந்திருக்கிறது. மகாராஷ்டிராவிலே வந்து மகாராஷ்டிரா தேர்தலின் போது அது தனியா வழக்கு இருக்கு. மகாராஷ்டிரா நீதிமன்றத்திலே அதற்கென்று தனியாக வழக்கு இருக்கிறது. மகாராஷ்டிரா தேர்தலின் போது பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் ஆறு மாத கால அவகாசம். ஏன்னா நீங்க குறிப்பிட்டு ஏன் அந்த தொகுதின்னு கேட்கும்போது நான் இப்படி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், அப்பனா எல்லாருக்கும் புரியும். ஆறு மாத கால அவகாசம். ஆறு மாத கால அவகாசத்துக்கு ஏதாவது ஒரு நியாயத்தை தேர்தல் ஆணையம் சொன்னதா என்றால் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அந்த தேர்தல் ஹரியானா தேர்தலோடு it was actually scheduled to happen with Haryana elections. Haryana எலெக்ஷன்ஸோடு சேர்ந்து நடக்க வேண்டிய தேர்தல் காரணமே இல்லாமல் ஐந்திலிருந்து ஆறு மாதங்கள் ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. அங்க குடு கொடூர காமெடி என்ன தெரியுமா? எதுக்குப்பா இந்த தேர்தலை தள்ளி வச்சீங்கன்னு கேட்டா, மழை பெய்யுதுன்னா மழை பெய்யும், வெயில் அடிக்கும், காஷ்மீர்ல குண்டு கூட வெடிக்கும், ஆனா தேர்தலுக்கு வாக்கு வாக்களிக்கிறதுக்கு மக்கள் வருவாங்க. மக் மழை பெய்கிறது அதெல்லாம் காரணம் இல்லை. இது மாதிரி வந்து போகஸ் ஓட்டர்ஸை ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆறு மாத காலங்கள். ஏன்னா உறுதியா தெரியும் ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் கண்டிப்பாக வெற்றி பெற போவதில்லை என்பது அவருக்கு உறுதியா தெரியும். அதனாலதான் கர்நாடகாவிலே நடந்த ஒரு தொகுதியில் அவர் எக்ஸ்போஸ் செஞ்சதுக்கு முதல்ல ரியாக்ட் பண்ண முதல்வர் யார் தெரியுமா? மகாராஷ்டிரா சிஎம் தான். ஃபர்ஸ்ட் ரியாக்ட் பண்ண தேவேந்திர பட்னாவிஸ். உனக்கு ஏன் உங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை, நீ ஏன் கத்துற திடீர் திடீர்னு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா முப்பத்தி எட்டு லட்சம், if I am right, முப்பத்தி எட்டு லட்சம் புதிய வாக்காளர்கள் இணைக்கப்பட்டிருப்பது தேர்தல் ஆணையத்தினுடைய உறுதிப்பட்ட தகவல். ஆனால் வாக்களித்த புதிய வாக்காளர்கள் நாற்பத்தி எட்டு லட்சம் பேர். ஒரு ஃபன் ஃபேக்டர் என்னன்னா, மகாராஷ்டிராவிலே இந்தியா கூட்டணிக்கும் இவங்களுக்குமான வித்தியாசம் என்பது நாற்பது லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் டோட்டலா. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? நீங்க கர்நாடகா தேர்தலை விட்டுருங்க, மகாராஷ்டிரா தேர்தல் இதுல என்ன சொல், எஸ்ஐஆர். இப்ப மகாராஷ்டிரா என்பது முடிந்துவிட்ட தேர்தல், அதுல வந்து தேர்தல் ஆணையத்துடைய முறைகேடுகளை நம்ம சொன்னோம். சரி, அவ்வளோயா நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் எடுத்துக்க, அவ்வளவு அதுக்கு முன்னால போவோம். கடந்த தேர்தல், கடந்த குஜராத் தேர்தலுக்கு முந்தைய தேர்தல்ல குஜராத் தேர்தல் பல மாநிலங்களோடு சேர்ந்து வந்த குஜராத் தேர்தலுடைய தேதியை மட்டும், குஜராத் தேர்தல் தேதி மட்டும் அறிவிக்காம வச்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? modi டூர் போயிருந்தார், அவர் ரிட்டர்ன் வந்த பிறகு அறிவிக்கலாம் அப்படின்னு இருந்தார்.
இப்ப நடந்த பாராளுமன்ற தேர்தல்ல அதுக்கு முன்னால நான் என்ன கேட்கறேன்னா, நான் எல்லா விவாதங்கள்லயும் இப்ப உங்ககிட்டயும் இந்த நம்ம பேரலை நேயர்கள் வாயிலாகவும் அந்த கொஸ்டினையும் கேட்கிறேன். யாராவது கமெண்ட்ல கதற சங்கிங்க இருந்தா கமெண்ட்லயும் கதறி சொல்லட்டும். எது ஒரு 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 நாட்டை வந்து எதுக்கு டிஜிட்டலைஸ் பண்றோம்? சும்மா ஒரு டவுட் மாதிரி நம்ம கே பேசிக்கிறோமே, just to have this session interactive. ஒரு நாட்டை எதுக்கு டிஜிட்டலைஸ் பண்றோம்? ஒரு நாட்டை எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்றதுல ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. நீங்க என்னவா நினைக்கிறீங்க?
சேவைகள் எளிதாக கிடைக்கணும், சீக்கிரமா நடக்கணும் அப்படின்றக்கான.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அது ஒண்ணு கரெக்ட். இன்னொன்னு எல்லாமே வெளிப்படைத்தன்மை.
இன்னொன்னு மக்களுக்கு ஈஸியா இருக்கணும் தான்.
அந்த ஈஸியா இருக்கிறது ஒண்ணு சொல்லிட்டீங்க, வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும்.
ரைட். ம்.
Just to simplify the process and to have transparency, அதுக்கு தான்.
ரைட்.
அப்ப ஒரு நாடு டிஜிட்டல் டிஜிட்டல் டிஜிட்டல்னு கத்துறது எதுக்கு அப்படின்னு சொன்னா, ப்ராசஸ் சிம்பிளிஃபை ஆகிறதுக்கு, அது எளிமையா மக்களுக்கு போய் சேரும். அதே நேரம் அது வெளிப்படைத்தன்மையோட இருக்கும். டெண்டர் ஆன்லைன்ல வெளியீடு, வெப்சைட்ல வெளியீடு, என்னன்னு தெரியட்டும், எதுக்கு வச்சிருக்கிறோம், வெளிப்படைத்தன்மையோட இருக்கட்டும்.
ம்.
அவங்களுடைய working hours, grievance, C M cell, வெளிப்படைத்தன்மையோட புகார் அளிக்கிறது, வெளிப்படைத்தன்மையோட. அப்ப அனைத்தையும் வெளிப்படைத்தன்மையோடு நடத்துவதுதான் முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய நாட்டுக்கு அழகு. ஆனா நம்ம நாடு தேர்தல் ஆணையம் எல்லாம் பேக்ல போய்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னால வாக்காளர் பட்டியல் கொடுத்தீங்கன்னா அதை வெளிப்படைத்தன்மையோடு ஆய்வு பண்ணக்கூடிய அளவுக்கு ஆக்சசபிளா இருந்துச்சு. இப்ப எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, அதை நம்ம தான் உடைச்சி வந்து கண்ட்ரோல் எஃப் கொடுத்து சர்ச் பண்ணிக்கணும்.
ம்.
முதல்ல அப்படி இல்லை, ஃப்ரீயா சர்ச் பண்ற ரேஞ்சில் இருந்துச்சு. அதே மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜஸ், அந்த அந்த ஸ்ட்ராங் ரூம் உடைய சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வச்சிருந்தோம்.
ஓகே.
இப்ப சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் இல்ல, அதை நம்ம பாதுகாக்கிறது இல்லை அப்படின்ட்டாங்க. அப்ப முன்னேறி போக வேண்டிய தேர்தல் ஆணையம் பின்னோக்கி போகும்போது சந்தேகம் எழுமா எழாதா? ஏன்னா நீங்க ஆரம்பத்துல ஒரு கொஸ்டின் வச்சிட்டீங்க, why one constituency in Karnataka question வச்சிட்டீங்க.
ஓகே.
இப்ப நான் அதுக்குள்ளேயே போல, அவர் எழுப்பிய ஐந்து கேள்விகளுக்குள்ளேயே போல, அவர் காட்டிய ஆதாரங்களுக்குள்ளேயே போகல. அப்ப நியாயப்படி ஒரு ஜனநாயக நாடு முன்னேறுகிறது என்று சொன்னால் அதன் வெளிப்படைத்தன்மை அதிகரித்துக் கொண்டே செல்ல வேண்டும்.
ம்.
அதனுடைய டேட்டா வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகணும். நீங்க என்ன செய்றீங்க? கேரளால எத்தனை பேர் லேண்ட் ஸ்லைட்ல செத்தாங்க, டேட்டா இருக்காயா? இல்லையா? மெடிக்கல் இன்டர்ன்ஸ் எத்தனை பேர் சூசைட் பண்ணாங்க, டேட்டா இருக்கா? இல்லையா? கொரோனால எத்தனை பேர் செத்தாங்க, டேட்டா இருக்கா? இல்லையா? ஃபார்மர்ஸ் குவார்டர்ஸ்ல எத்தனை பேர் செத்தாங்க, டேட்டா இருக்கா? இல்லைங்க. காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்ல வந்து காலேஜ் ஹாஸ்டல்ஸ் எத்தனை பேர் தூக்கு போட்டு செத்தாங்க, ஏதாவது டீடைல் இருக்கா? இல்லைங்க. எதுக்கு தான் டேட்டா வைப்பீங்க? ஸோ அதுதான் நம்ம செல்லமா இந்த அலையன்ஸ் வந்து நோ டேட்டா அலையன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அப்ப இது இதோட முடியுதா? இல்ல. இதை விட ரொம்ப முக்கியமான ஜனநாயகத்துக்கு பேராபத்தான ஒரு விஷயத்தை உங்கள் பேரலையில் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறைன்னு வந்துச்சு. அது எவ்வளவு ஜனநாயக பூர்வமா இருந்துச்சு? ஓரளவு ஜனநாயக பூர்வமா இருந்துச்சு. என்ன கேட்டா நல்லா ஜனநாயக பூர்வமா இருக்கணும்னா அதுல எதிர்கட்சிகளுக்கு they should have a say, even opposition party should have equal say. அப்பதான் அது கரெக்டா இருக்கும், அது ஒரு ஒரு பரபரப்பா இருக்கும். ஆனா என்ன பண்ணாங்க, ஏற்கனவே இருந்தது ஓரளவுக்காவது டிரான்ஸ்பரண்டா இருந்துச்சு.
பிரதமர் இருப்பாரு, எதிர்கட்சியில இருந்து ஒரு உறுப்பினர் இருப்பாரு, சட்ட அமைச்சர் இருப்பாரு, உச்ச நீதிமன்ற நீதிபதி இருப்பாரு.
சுப்ரீம்.
ஓரளவுக்கு இப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதியும் எதிர்கட்சி உறுப்பினரும் வந்து மியூச்சுவல் கன்சென்ட்ல போக போறது இல்லை, அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
ஆனா பிரதமரும் சட்ட அமைச்சரும் ஆல்ரெடி மியூச்சுவல் கன்சென்ட் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு ஓட்டு. அந்த ஒரு ஓட்டு பிரதமர் இவர் உச்ச நீதிமன்ற நீதிபதி கொடுத்துட்டாருன்னா அதை எடுத்துக்குவாங்க. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல முறைகேடா தெரியுது, இது சரி வராது அப்படின்னும் போது உச்ச நீதிமன்ற நீதிபதி தன் கருத்தை தரமாட்டார். இது ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இப்படி இருந்த ஒரு ப்ராசஸ், இந்த நாலு பேர் சேர்ந்து தேர்தல் ஆணையர்களை நியமிப்பார்கள் அப்படின்னு இருந்த ப்ராசஸ இன்னும் கூடுதல் ஜனநாயகமா நீங்க ஆக்கணுமா, இன்னும் கூடுதல் டிரான்ஸ்பரண்டா நீங்க ஆக்கணுமா, இல்ல கூடுதல் நெருக்கடி கொண்டதாக மாத்தணுமா?
ம்
நீங்க கூடுதல் நெருக்கடியால மாத்திருக்கீங்க. தலைமை நீதிபதி ஏன் தூக்குனீங்க? அதான் சொன்னேன், கமெண்ட்ல கதறக்கூடிய சங்கிகள் யாராவது இருந்தா கதறி காட்டட்டும். எதற்காக அதை அந்த ஜனநாயக போக்கை இன்னும் நெருக்கடிக்குள்ளாக்கினீர்கள்? எதற்காக அந்த டிரான்ஸ்பரன்சி நீக்கினீங்க? சரி, நீக்கினீங்களா? அதோட முடிஞ்சா? யார் யாரை நியமிச்சீங்க? modi யோடைய பங்காளி ஒரு ஆளு, குஜராத்ல இருந்த ஆளு, amit shah வுடைய பங்காளி ஒரு ஆளு, ஜே பி நட்டாவுடைய பங்காளி ஒரு ஆளு. இவங்களுக்கு தேவைப்பட்ட ஆளுங்க எல்லாரையும் போட்டுக்கிட்டாங்க. சரி, அதாவது போட்டீங்களா? அதுக்கப்புறம் குஜராத் ராம் ராஜஸ்தான் பரப்புரையில இருக்கிறார் நரேந்திர modi. அந்த டைம்ல தான் இந்த விவிபேட் சம்பந்தமான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்து தீர்ப்பு வந்தது. அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை, இவிஎம் நல்லா தான் இருக்குது, effectively it has eradicated booth capturing அப்படி இப்படிலாம் அந்த தீர்ப்பை நான் அப்போ படித்தேன். ஃபுல்லா நல்லாவும் இருந்துச்சு. அந்த தீர்ப்பு வந்துச்சு. வந்த உடனே ராஜஸ்தான் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த நரேந்திர modi தன்னுடைய இரு கைகளை உயர்த்தி இப்படி சொன்னார், எதிர்கட்சியுடைய சதிகள் எல்லாம் சுக்குநூறாக நொறுங்கி விட்டதுன்னார். எனக்கு ஒண்ணுமே புரியல. தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமும் இல்லை பாதகமும் இல்லை. இப்படி நடத்தினா இப்படி நடத்திட்டு போவாங்க, அப்படி நடத்தினா அப்படி நடத்திட்டு போவாங்க. என்ன தேர்தல் ஆணையர்களுக்கு ஜெயிலே ஆக்கி போறாங்க? அது சாதகம் இல்லை பாதகம் இல்லை. யாருமே கொண்டாட முடியாத ஒரு விஷயத்தை இவர் ஏன்டா கொண்டாடுறாருன்னு தோணுமா இல்லையா ஜனநாயக நாட்டுல? அதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சாரம் இது போட்டாங்க, படிப்படியா தேர்தல் நடக்கும் இல்லையா, ஏழு கட்ட தேர்தல் அப்படின்னு போட்டாங்க. அப்ப ஒவ்வொரு கட்ட தேர்தலும் நரேந்திர modi யோடைய டூருக்கு ஏற்ற மாதிரி போட்டாங்க. அவர் எந்தெந்த மாநிலத்துக்கு போயிட்டு எப்படி சுத்தி வராரோ அதுக்கேற்ற மாதிரி போட்டாங்க. அதிலும் குறிப்பாக ஃபர்ஸ்ட் கட்டத்தை தமிழ்நாடு முடிஞ்சிருச்சு. ஏன் அப்படி ஏன் சொல்லுங்க பார்ப்போம். முதல் கட்டத்தை தமிழ்நாடு முடிச்சாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆக நெகட்டிவான மாநிலம் ஃபர்ஸ்ட் நிக்கிறது தமிழ்நாடு. நீங்க தமிழ்நாடை மிச்சம் வச்சுக்கிட்டு மத்த நாடோட எலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, மத்த ஸ்டேட்டோட எலெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த நெகட்டிவிட்டியோட இம்பாக்ட் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க ஏதாவது பிரச்சாரத்துல பேசுவாங்க, ஏதாவது ஒரு அது வந்துகிட்டே இருக்கும். முதல்ல இந்த சனியன்களை ஒழிச்சு விடுப்பா அப்படின்னு ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு முடிச்சு விட்டான். இதுதான் காரணம் தமிழ்நாடு முதல்ல தேர்தல் வச்சது. ஓகே, தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். போற இடம் எல்லாம் ரெண்டு எருமாடு இருந்தா ஒரு எருமாடை புடிச்சு கொடுத்துருவாங்க. இஸ்லாமியர்கள் நிறைய பிள்ளைய பெத்துக்குவாங்க, இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்கள், ராமர் கோயில்ல பாபர் பூட்டை பூட்டிடுவாங்க, ஆஹ் ரத்னா பந்தர் சாவியை தமிழ்நாட்டுக்காரங்க திருட்டு போயிட்டாங்க, திருட்டு பசங்க தமிழ்நாட்டுக்காரனுங்க. எனக்கு தெரிய உலகின் எந்த ஜனநாயக நாட்டின் பிரதமர், அவட அவளை ஏங்க நான் அடிக்கடி சொல்றேன் இந்த வார்த்தையை, ஜனநாயக நாட்டின் பிரதமர், ஜனநாயக சர்வாதிகார நாட்டின் பிரதமரோ அல்லது முடியாட்சி நாட்டின் பிரதமரோ மன்னரோ கூட இவ்வளவு மோசமாக தன் நாட்டில் வாழும் சிறுபான்மைக்கு எதிராக பேசியதில்லை. ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கும்போது இப்படி பேச மாட்டாங்க, அட்லீஸ்ட் அவங்களாவது பேச மாட்டாங்க, வேற ஆளை விட்டு தூண்டி விடுவாங்க.
ம்.
ஆனால் இப்படி மட்டகரமாக பேசிய ஒரு பிரதமரை கண்டிக்க துப்பில்லாத நாதி இல்லாத ஒரு கேவலமான தேர்தல் ஆணையம் இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம். அப்ப உடனே கண்டிச்சிட்டானுங்கடா, ஏ கண்டிச்சானுங்கடா அப்படின்னு முடிச்சு பார்த்தா ஜே பி நட்டாவை கண்டிச்சு வச்சிருக்காங்க. ஜே பி நட்டா லெட்டர் கொடுக்குறானுங்க, மல்லிகார்ஜுன கார்கே லெட்டர் கொடுக்குறாங்க.
ம்.
சரி, ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் கொடுக்குறானுங்க, பத்து உத்தரவுகள் அப்படி. பத்து உத்தரவு எடுத்து பார்த்தா அக்னிபாத் ஸ்கீமை விமர்சிப்பதன் மூலமாக ராணுவத்தை விமர்சிக்கிறார் rahul gandhi, அவர் திருந்திக் கொள்ள வேண்டும்.
ம்.
எப்படி பார்க்கணும்? அக்னிபாத்துங்கிறது ஒரு கவர்மெண்டுடைய ஒரு ஸ்கீமு, ரெக்ரூட்டிங் ஸ்கீமு. அந்த ஸ்கீமை விமர்சிப்பதற்கு அனைத்து தகுதியும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் உண்டு. அது எப்படி ராணுவத்தை விமர்சிக்கிறதா ஆகும்? ஆனால் பட்டவர்த்தனமாக பல்லிழித்துக் கொண்டு பாய்சனை கக்கிய ஒரு பிரதமரை கண்டிப்பதற்கு துப்பில்லை. ஒரு வார்த்தை ஒரு வரி இந்த பிரதமரை பத்தி இல்லை. நம்முடைய பிரதமர் வந்து இப்படிதான் பேசினாரு, நரேந்திர modi இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு இல்லை. அங்கு தொட்டு அருண் கோயலுடைய நியமனம் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கா போச்சு.
ம்.
அப்ப ஒரு நைன்டீன் நைன்டி ஐஏஎஸ் கேடர் ஆபீசரை தேர்தல் ஆணையரா நியமிக்கிறாங்க. கோர்ட் என்ன கேட்டுச்சு, ஏன்பா ஒரு சாதாரண பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றவனை கூட அவன் நிக்கிறான் அப்படின்னு சொன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடி நோட்டீஸ் பீரியட் கொடுப்பான். டேய் இவன் ஐஏஎஸ் ஆபீசரியா, நின்னே அவன் அவன் நிக்கிறேன்னு நோட்டீஸ் கொடுத்து ஒரு வாரம் தான் ஆச்சு. ஒரு இன்னைக்கு நிக்கிறேன்னு விஆர்எஸ் கொடுக்குறான், நாளைக்கு அக்செப்ட் பண்றீங்க, ரெண்டு நாள்ல அவனை தேர்தல் ஆணையரா நியமிக்கிறீங்க, எப்படியா நியாயம் கேட்டுச்சு. இதுக்கு காரணம் என்ன? ஆசாதிக்கு அம்ரித் மகோத்சவ், ஹர் கர் திரங்கா அப்படின்னு எல்லா வீட்லயும் மூவர்ண கொடி ஏத்தணும்னு ஒரு கான்செப்ட் நரேந்திர modi சொன்னார் இல்லையா? அதை அவருக்கு சொல்லி கொடுத்ததே அருண் கோயல் தான். அவர் ஒரு மோடிஸ் ப்ளூ ஐட் பாய் அவர். அதனால அவரை எப்படியா தேர்தல் ஆணையரா கொண்டு வரலாம். ஆனா அவர் ஆரம்ப அவருடைய என்ட்ரியே பயங்கர சர்ச்சையானதுனால அவரே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். அதே மாதிரி ஆஹ் இன்னொரு முக்கியமானது ஃபார்ம் செவன்டீன் சி ஏடிஆர் வழக்கு வந்தது. இப்ப நீங்க இதெல்லாம் நான் ஏன் சொல்லிட்டு இருக்கேன், ஏன் அந்த ஒரு தொகுதி அப்படின்னு நீங்க கர்நாடகால எழுப்பின ஒரு கேள்வி வச்சிட்டீங்க. ஏன்னா இப்ப மக்கள்கிட்ட மத்ததெல்லாம் போய் சேர்ந்துருச்சு, நான் அதை விட்டுறேன், என்னமோ அது ஒண்ணுதான் பிரச்சனையா இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தோட. அப்ப form seventeen C A D R association for democratic reforms வந்து ஒரு வழக்கு போட்டாங்க. எல்லா பூத் ஏஜென்ட்ஸ் கையிலையும் ஃபார்ம் செவன்டீன் சி கொடுத்துருங்களேன் பேசாம அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அப்படி கொடுக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னும் போது அப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு வாதத்தை வச்சது. Form seventeen C form seventeen சில உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு பூத்துல என்ன வந்தது, ஏது வந்தது, என்ன எல்லா தரவும் இருக்கும். அது இருந்தா ஓரளவுக்கு உங்களால வெளிப்படைத்தன்மை மெயின்டைன் பண்ண முடியும். அதை முதல்ல வந்து வெப்சைட்டை வெளியிட சொன்னாங்க, தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்டை வெளியிட சொன்னாங்க. இல்ல அதை எடுத்து டூப்ளிகேட் போட்டுருவாங்க, அது வந்து பூத் ஏஜென்ட்ஸ் கையில மட்டும் தான் கொடுக்கணும். சரிங்க, பூத் ஏஜென்ட்ஸ் கையில மட்டும் கொடுங்க, அது யார் கொடுக்குறது? ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வச்சு கொடுங்க. அபிஷேக் மனு சிங்வி சொன்னாரு, பத்தாயிரத்தி பத்து லட்சத்தி ஒன்பதாயிரம் சில்லறத்து பக்கமா வந்து அது ஃபார்ம் செவன்டீன் சி வருது மொத்தமா ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு. அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிக்கும் இந்த பத்து லட்சத்தி சில்லற ஃபார்ம் செவன்டீன் சியை டிவைட் பண்ணா ஒரு ரிட்டர்னிங் ஆபீசருக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு ஃபார்ம் செவன்டீன் சி தான். ஒரு ரிட்டர்னிங் ஆபீசரு, ஒரு தொகுதியை மொத்தமா கவனிக்கிற ஒரு தலைவர், equivalent to high grade officer அவரு, ஒரு ரிட்டர்னிங் ஆபீசரு வெறும் சொற்பம் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு ஃபார்ம் செவன்டீன் சியை ஹேண்டில் பண்றதுக்கு எங்களிடத்திலே மேன் பவர் இல்லை என்று வெட்கங்கெட்டு பேசிய அதே தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றத்திலே ஒரு ரிட்டர்னிங் ஆபீசரால ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு ஃபார்மை ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு பல்லிழித்து கையை விரித்த தேர்தல் ஆணையம் இருபத்தஞ்சு நாள்ல பதிமூணு கோடி பேருடைய வாக்காளர் தகுதியை நாங்க சரி பார்த்துட்டோம் bihar.
ம்.
அப்படிதானே இது ஏன் சொல்றேன்னு?
புரியுது.
ஆஹ் அப்போ இப்ப இது கேடுகட்ட தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்பாங்களா இல்லையா? ஏண்டா அயோக்கிய ராஸ்கல்களா, என்னடா அநியாயம் பண்றீங்க? சரி, இன்னொரு அப்படி பியூட்டியை சொல்லவா? இப்ப வந்துரும் பாயிண்ட். இப்ப நான் வந்துதானே ஆகணும். ஒரு டூப்ளிகேட் ஓட்டு பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு டூப்ளிகேட் ஓட்டு கணக்கு. ஃபேக் அண்ட் இன்வேலிட் அட்ரஸ் ஜீரோன்னு போட்டு வச்சிருக்கான். எஸ்பிஎஃப்ஜி ஐஜி கேஎல் எம்என்ஓபின்னு எழுதி வச்சிருக்கான்.
ம்.
அப்பா பேர் வந்து ஏதோ ஏடிசிபிபின்னு போட்டு வச்சிருக்கான். இன்வேலிட் அட்ரஸ் ஃபேக், இல்ல இல்லாத அட்ரஸ் இன்வேலிட் அட்ரஸ். அதுல மட்டும் நாற்பதாயிரத்தி ஒன்பது ஓட்டுகள் பல்க் ஓட்டர் ஒரே அட்ரஸ்ல. ஒரு வீட்டு கதவு நம்பரோட போட்டு போடுறாரு போட்டோ. இந்த வீடு இந்த வீடை நாங்க தேடி போகும்போது இந்த வீட்டுல இருந்து எங்களை அடிக்க வந்தாங்கன்னு ஆள் அனுப்புறாரு நேரடியா. அப்ப தெரியும் இந்த இந்த ஒத்த வீட்டுல வந்து எண்பது ஓட்டு நம்ம திருடி இருக்கிறோம் அப்படின்னு தெரியும்.
ம்.
ஒரு பீர் கம்பெனில நாற்பது ஓட்டுங்க. கொடூரக்கான கொடூர தலையெழுத்து இந்த நாட்டுல. ஒரு பீர் கம்பெனி ஒரு ஒரு கமர்ஷியல் ஜோன்ல கமர்ஷியல் ஸ்பேஸ் எவனாவது ஓட்டு கொடுப்பானா? ஏன்னா அவங்கவுங்க வசிக்கிற இடத்த தான் ஓட்டு தர முடியுங்கிறது ரூலு.
ம்.
அப்போ ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ்ல நாற்பது ஓட்டு. சரி, போட்டோ போட்டோ ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு கூட ஒரு காமெடி சுத்திட்டு இருக்கு பாத்தீங்களா? ரீல்ல நடந்தது ரியல்ல நடந்துருச்சு. ஒருத்தன் முடி வச்சுக்கிட்டு வர்றான், ஓட்டு போடுறான். அப்புறமே மீசையை வலிச்சுட்டு வர்றான், ஓட்டு போடுறான். அப்புறம் மச்சம் வச்சுக்கிட்டு வர்றான், ஓட்டு போடுறான். அப்புறம் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டு வெள்ளை சட்டை போட்டு வர்றான், ஓட்டு போடுறான். எப்படி கேள்வி. அட இது கூட அட இது கூட ஒரு தொகுதியில நாலு ஓட்டு போடுறான் அவன்.
ம்.
ஆனா தலைவர் rahul gandhi காட்டிய ஆதாரம், ஒரு தொகுதியில நாலு ஓட்டு போட்டுட்டு அந்த மாநிலத்தை முடிச்சிட்டு யூபிக்கு போறான். யூபியை முடிச்சிட்டு மகாராஷ்டிரா போறான். மூணு மாநிலத்துல போடுறான், ஆதாரத்தோட இருக்கு. அவன் எந்த பூத்துல ஓட்டு போட்டான் முத கொண்டு நூத்தி பதினாறாவது பூத்து, நூத்தி இருபத்தி நாலாவது பூத்து, நூத்தி இருபத்தி அஞ்சாவது பூத்து, நூத்தி இருபத்தி ஆறாவது பூத்து.
குரிக்ரத் சிங் டங் அப்படிங்கிறவன் நாலு முறை ஓட்டு போடுறான், இப்படி ஆயிரம் பேருக்கு மேல இருக்கிறாங்க அப்படின்னா. இதை நான் வந்து நேற்றைய சன் டிவி விவாதத்தின் போது ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் நல்ல அண்ணன் தான், நல்ல மனுஷன் தான் அவரும். அவர் பேர் வந்து புரட்சி கவிதாசன், நல்ல மனுஷன். அவர் பேசும்போது சொன்னாரு, அவன் எவனா மைக்ரேட் ஒர்க்கரா இருப்பாங்க அப்படின்னாரு. சரி, இப்ப நான் கேக்குறேன், ஏன்டாப்பா ஒரு ஏ கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தகுதி நீக்கம் பண்ணிட்டீங்க பீகார்லன்னு கேட்டா, இல்ல அவங்க எல்லாம் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் ஸ்ட்ரிக்டா பாக்குறோம் நீங்களே, ஏன்டா அப்ப விவேக் சொல்ற மாதிரி நாங்க அதையும் செய்வோம் இதையும் செய்வோங்கிற மாதிரியா தேர்தல் ஆணையம் கேக்குறேன்.
ம்
அப்ப எவ்வளவு கூத்து பண்றீங்க, இருக்கிறவனுடைய ஓட்டை பறிக்கிறீங்க, இல்லாதவனுக்கு ஓட்டை கொடுக்குறீங்க. உங்களுக்கு லாயக்கப்பட்டவனா இருந்தா, அவன் இஸ்லாமியனா இருந்தா, தலித்தா இருந்தா ஓட்டை பறிச்சிடுறீங்க, அவன் போட மாட்டான் உறுதியா தெரியும். நம்ம டார்கெட் வந்து எஃப்சியும் ஓபிசியும் தான். ஓபிசி ஒரு அரசியல் பண்றாங்க. ஓபிசிக்கு உண்மையிலேயே நிறைய சிந்திச்சு இன்னைக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தலைவர் rahul gandhi, அது வேற. ஆனா இவங்களுடைய லாபி, பாலிடிக்ஸ் லாபி வந்து அப்படித்தானே இருக்கு. அப்ப இஸ்லாமியர்களையும் தலித்து சச்சார் கமிட்டி அறிக்கையின்படி அவங்க தான் ரொம்ப பின்னணியில இருக்கிறாங்க. லாஸ்டா முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க, அதுக்கு மேலதான் எஸ்சிஸ் இருக்கிறாங்க. முஸ்லீம் நிலைமை அதோட கேவலமா இருக்குது அப்படின்னு சச்சார் கமிட்டியில சொன்னார். அப்ப கடை நிலையில இருக்கக்கூடிய இரண்டு சமூகம், முஸ்லீம் சமூகம், தலித் சமூகம், அவங்கள திட்டமிட்டு ஓட்டு போடக்கூடாது என்று நீங்கள் தடுத்து இருக்கிறீர்கள். இது எப்படி சொல்லலாம்? உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு, உங்க வேலை இது இல்லையே, எஸ்ஐஆர் ப்ராசஸ்ல உங்க வேலை இது இல்லையே பீகார்ல, நீங்க ஏன்பா போயிட்டு படிப்பு சான்று இருக்கான்னு கேக்குறீங்க? ஆக கடைநிலையில இருக்கிறவன் படிச்சிருப்பானா? படிச்சிருக்க மாட்டான். உங்க வேலை இது இல்லையே, நீங்க ஏன் போய் அவங்க கிட்ட ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் கேக்குறீங்க? ஆக கடைநிலையில் இருக்கிறவன்ட்ட சொத்து இருக்குமா? இருக்க. அவன் படிக்கவும் இல்லை, அவன்கிட்ட சொத்தும் இல்லை. அப்ப படிக்காதவனுடைய சொத்து இல்லாதவனுடைய வாக்கு உங்களுக்கு வேண்டாம் என்று நினைப்பதற்கு காரணம் உங்களுடைய முதலாளித்துவ ஆட்சியின் மூலமாக பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் சாமானியர்கள். அப்ப ரொம்ப நேக்கா அதுல ஒரே கல் ரெண்டு மாங்கா இப்படி பண்ணிட்டீங்க. அப்போ ஒரு பக்கம் லெஜிட்டிமேட் ஓட்டர்ஸை நல்லிஃபை பண்ணி டிஸ்குவாலிஃபை பண்றீங்க, இன்னொரு பக்கம் வாக்கே இல்லாதவனுக்கு வாக்கு கொடுத்து ஒரு அம்மா, அந்த அம்மா ஒரு இடத்துல சர் நேமையும் ஃபர்ஸ்ட் நேமையும் செகண்ட் நேமையும் சேர்த்து போட்டு ஒரு ஒரு ஓட்டு கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் அது ரெண்டையுமே பிரிச்சு போட்டு ஒரு ஓட்டு கொடுக்குறீங்க. இப்படி ஒரு தேர்தல் மோசடி பண்றீங்க. லாஸ்ட் பட் not least, உங்க நேரம் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துல இறங்கிட்டோம். ஒரு கொஸ்டின் சொல்றேன், இதை கொண்டு போய் குற்றச்சாட்டா வச்சா, ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமானது, இதை போய் குற்றச்சாட்டா வச்சா ஆஹ் rahul gandhiக்கு தெம்பு இருக்கா, குற்றச்சாட்டு வைக்க வேண்டியதுதானே, இது தரவு தான், இது வந்து ஆதாரம் இல்லை அப்படிங்கிறீங்க.
ம்
ஓகே, ஆதாரங்களை சமர்ப்பிப்பதற்கு ஏற்ற ஒரு வழிமுறையை தேர்தல் ஆணையம் கையாளுகிறதா? இப்ப நம்ம ஒண்ணு கொடுக்குறோம், அதை கம்பேர் பண்றதுக்கு நீங்க கொடுக்குற தரவுகளை வெளிப்படையா ஆன்லைன்ல வச்சிருக்கீங்களா? இல்ல. அதுக்குதான் நாங்க பூத் ஸ்லிப்பை காட்டுறோம், வாக்களித்திருக்கக்கூடிய ஆதாரத்தை காட்டுறோம்.
ம் ம்
அப்ப இப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, அடுத்த கட்டத்துக்கு போகுது. You are kindly requested to sign and return the enclosed declaration under the rule twenty subclass three subclass B of the registration of electors rules nineteen sixty. யாருக்கு? rahul gandhi மிரட்டி பார்க்கறாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா டெக்ளரேஷன் கொடு, declaration rule twenty three B of registration of electors rules nineteen sixty படி அதை டெக்ளேர் பண்ணு.
ம்
எப்படி? Along the names of such electors so that necessary proceedings can be initiated அப்படிங்கிறார். இது சொல்றீங்க வாஸ்தவம் தான். ஒரு வாதத்துக்கு for argument sake I am also accepting this. Okay, for argument sake ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திருப்பதி பை எலெக்ஷன்ல பிஜேபி கார் போய் முப்பத்தஞ்சாயிரம் போகஸ் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு புகார் கொடுத்தார். புகார் கொடுத்தார் மீனிங் தேர்தல் ஆணையத்துடைய பார்வைக்கு கொண்டு வந்தார்.
ம்.
அது வந்து ரிட்டர்னிங் ஆபீசருடைய கிரெடென்ஷியல்ஸை யூஸ் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அந்த குற்றச்சாட்டை முறையாக விசாரித்தீர்கள். விசாரித்து அப்போ பொறுப்பில் இருந்த ஐஏஎஸ் ஆபீசர் பி எஸ் கிரிஷாவை வந்து பதவி இடைநீக்கம் செய்தீர்கள். அப்படி செய்யுங்களேன், அப்படி செய்யுங்க, அதான முறை.
ம்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முகேஷ்குமார் மீனா ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு வாலண்டியர்ஸை வந்து டெர்மினேட் பண்ணார்.
ரைட்.
தொண்ணூத்தி ஆறு கவர்மெண்ட் ஆபீசர்ஸை சஸ்பெண்ட் பண்ணார். ஏதோ ஒரு தேர்தல் முறைகேடு சம்பந்தமாக புகார் எழுந்தது. இது வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த திருப்பதி பை எலெக்ஷன்லயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் சரி, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்ப இந்த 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 மாசம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நாலு எலெக்ஷன் ஆபீசர்ஸையும் ரெண்டு ஏயூஆர்எஸையும் சஸ்பெண்ட் பண்ணுச்சு.
ம்.
யார்ட்டையாவது போய் you are kindly requested to sign and return the enclosed declaration under rule twenty three B of registration of elector சொல்லிட்டு சொன்னீங்களா? அது என்ன rahul gandhi மட்டும் தனி சட்டம்? இத்தனைக்கும் rahul gandhi உங்களை தான் அம்பலப்படுத்தி பூத்து நம்பரோட சொல்றாரு. அப்ப கூடுதலா என்ன சொல்றாங்க? Submitting false evidence is punishable under two twenty seven of B N S and also false declaration in connection with electoral rolls is punishable under section thirty one of registration. இது மாதிரி யாருக்கா சொன்னீங்களா? குறைஞ்சபட்சம் நீ வந்து அபிடவிட் தாக்கல் பண்ணுன்னு சொல்லலைன்னா கூட புகார் கொடுக்க வந்தவன் என்னைக்காவது மிரட்டி இருக்கீங்களா இது வரைக்கும்?
ம்.
அதே தலைவர் rahul gandhi மிரட்டி பாருங்க. அப்புறம் rahul gandhi ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, நான் பப்ளிக் ஃபோரம்ல வச்சுட்டேன், உனக்கு தெம்பு இருந்தா இதெல்லாம் பொய் நிரூபி, உன் வேலை தானே, உனக்கு தெம்பு இருந்தா. அப்ப இன்னைக்கு வந்து இல்ல தேர்தல் ஆணையத்தின் மீது வந்து சேற்றை வாரி இறைக்க பாக்குறாரு, தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மை மேல குறை இருக்க பாக்குறாரு. சரி, ஒரு வாதத்துக்கு ஆமான்னு வச்சுக்கோ, நீ நீ நிரூபி, நீ நல்லவன்னு, உனக்கு ஈஸி தானே.
ம்.
rahul gandhi வெளியே இருக்கிற நபர், அவரால் இதை எடுக்க முடியும்னா நீ தேர்தல் ஆணையம் தானே, உனக்கு ஆக்சஸ் இருக்குல்ல, எல்லாமே எடுத்து போடு. இந்த rahul gandhi சொன்னது எல்லாமே பொய்ன்னு போடு, அது முடியலையா? அப்ப இன்றைக்கு அது எஸ்ஐஆர் ஆக இருந்தாலும் சரி, எஸ்ஐஆர்ல நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு காட்டிக்கிட்டு தனக்கு பிடிக்காதவங்களை நீக்கிறது, இங்க தான் ரொம்ப லீனியண்டா இருந்துகிட்டு தனக்கு எங்கெங்கெல்லாம் வாக்கு அதிகரிக்கணுமோ அங்கங்கெல்லாம் வந்து வாக்கு அதிகரிச்சுக்கிறது. இந்த போக்கில் தான் தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து ஆகஸ்ட் பதினோராம் தேதி, வரக்கூடிய பதினோராம் தேதி தலைவர் rahul gandhi தலைமையில் பாராளுமன்றத்தில் இருந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி மிகப்பெரிய ஒரு போராட்ட பேரணி நடக்கவிருப்பதாக தகவல் இருக்கிறது. இந்த பேரணியின் மூலமாக இப்ப வந்து
ஓகே.
பிரசாந்த் பூஷன் வந்து ஒரு சூப்பரா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். மக்கள் கிளர்ச்சி ஏற்பட போகிறது, கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா சாமானியர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். How they have been misused, how their votes were been getting destroyed, இது எப்படிங்கிறத மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த பேர்ல இருக்குதோ அவங்களே ஓட்டு போட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை, அவங்க பேரை பயன்படுத்தி இவங்க போட்டிருக்கிறாங்க பல இடத்துல. அப்ப மக்கள் யோசிக்கிறாங்க, என்னடா இது, கொரோனாவை கேவலமாக கையாண்ட ஒரு பிறவி, டிமானிடைசேஷனை கொடூரமாக நம் மீது திணித்த ஒரு பேர் பேர் வழி, ஃபார்ம் ப்ராடஸ்ட்ல வந்து எழுநூறு பேர் விவசாயிகள் மேல சாவறதுக்கு காரணமாக இருந்தவர், இன்ஃபிளேஷனை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிதிநிலை என்றாலே என்னவென்று தெரியாத ஒரு நபர், வெளியுறவு கொள்கைகள் சரியாக இல்லாதவர், அமெரிக்காவுடனான இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் கடந்த இருபது ஆண்டுகளில் இவரை போன்று கேவலமாக யாரும் கையாண்டதில்லை என்கின்ற பெயர் எடுத்தவர். ஆனாலும் இவர் எப்படா ஜெயிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரு மிக மில்லியன் டாலர் கேள்விக்கு இன்றைக்கு விடை கொடுத்திருக்கிறார் தலைவர் rahul gandhi என்று சொன்னால் அது மிகையாகாது.
ரைட். இப்போ ஒரு தொகுதியில எடுத்துருக்கீங்க, இப்போ அடுத்தடுத்த தொகுதிகள் வந்து கண்காணிப்பு இருக்குதா? இப்போ எதிர்கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்குது, அதை எப்படி ஒருங்கிணைக்க போறீங்க? மற்ற பிளான்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏற்கனவே தேஜஸ்வி யாதவ் வந்து bihar ல ரொம்ப சப்போர்ட்டிவா அந்த ஒர்க் அவரும் பார்த்துட்டு இருக்காரு. மற்ற கட்சிகள்லாம் இப்ப ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் வந்து எஸ்ஐஆர் இஷ்யூ வரும்போது இங்கே ஆறரை லட்சம் வாக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத கேள்வியை வந்து இங்கே எழுப்பியிருக்காரு. ஏற்கனவே மகாராஷ்டிரால பவார் உட்பட எல்லாரும் நமக்கு மெயினா உத்தவ் தாக்கரே எல்லாருமே வந்து இந்த கேள்வியை ஆரம்பம் முதலே எழுப்பி வந்திருக்காங்க. ஏன்னா நேரடி பாதிப்பு அவர்கள் மகாராஷ்டிராவில் சரத்பவாருக்கும் அஜித் பவார் மூலமாக சரத்பவாருக்கும் ஏக்நாத் ஷிண்டே மூலமாக உத்தவ் தாக்கரேவுக்கும் மோசமான ஒரு தாக்குதல் வந்து ஏற்பட்டிருக்கிறது.
ம்
ஸோ அவர்களும் தயாராக இருக்கிறார்கள், தமிழ்நாடு தயாராக இருக்கிறது, கேரளா போன்ற மாநிலங்களும் அதில் முன்னணியிலே நிற்கிறது. மிகப்பெரிய மக்கள் எழுச்சி ஒன்று உருவாக இருக்கிறது. பல நாட்கள் புரியாமல் இருந்த கேள்விக்கான விடை கிடைக்கப் போகிறது. ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஏதாவது ஏதோ ஒரு மூலையில நான் இன்னும் ஒரு கேள்வியா கூட ஒரு உதாரணம் சொல்றேன். இந்துக்களுக்காக ஆட்சி நடத்துறோம் அப்படின்னு சொன்னா முஸ்லிம்கள் மண்ணோடு மண்ணாக நாசமாகட்டும், கிறிஸ்தவர்கள் மண்ணோடு மண்ணாக நாசமாகட்டும், சீக்கியர்கள் படு குழியிலே போய் விழட்டும், ஜெயினர்கள் மண் புழுதி வாரியை இறையட்டும், குறைஞ்சபட்சம் இந்துக்களாம் நல்லா வாழ்ந்துருக்கணும்ல. அப்படி வாழ்ந்திருந்தாலாவது முஸ்லீம்களுக்காவது நூத்தி பத்து ரூபாயில கிடைச்ச பெட்ரோல் இந்துக்களுக்காவது ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாயில கிடைச்சிருக்கணும்ல. நான் வந்து உதாரணத்துக்கு சொல்றேன், உடனே காமெடி பண்ணிட்டு வச்சு கூடாது சங்கிகள். நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், குறைஞ்சபட்சம் அவங்களா நல்லா வாழ்ந்துருக்கணும். அப்படி வாழ்ந்திருந்தாலாவது சரி பரவாயில்லப்பா பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டை இவங்க வாங்கியிருப்பாங்க அப்படின்னாவது எடுத்துருக்கலாம்ல. அப்படியும் இல்லையே, நல்லவருக்கு பெய்யும் மழை எல்லோருக்குங்கிற மாதிரி எல்லோருக்கும் modi யால நாசமான நாட்டுல எல்லாரும் தான் பாதிக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த பாதிப்பு இவ்வளவு அதிகமாக இருக்கும் காலத்திலும் கூட நரேந்திர modi எப்படி இந்த மாநிலங்களில் தேர்தலை ஜெயித்தார், மத்திய பிரதேசத்தில் எப்படி ஜெயித்தார், மகாராஷ்டிராவில் எப்படி ஜெயித்தார், ஹரியானாவில எப்படி ஜெயித்தார், கர்நாடகாவிலே கணிசமான ஓட்டை பாராளுமன்ற தேர்தலில் எப்படி பெற்றார் என்கின்ற மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸுக்கு இன்னைக்கு விடை கிடைத்திருப்பதனால இந்தியாவே ஒரு அணியில் திரண்டு நின்று இந்தியா கூட்டணியில் தலைவர் rahul gandhi பின்னணியில் அணிவகுத்திருக்கிறது. இது மிகப்பெரிய மக்கள் எழுச்சியாக மாறும். ஏற்கனவே எஸ்ஐஆர் விவகாரத்தில் நீதிமன்றம் கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டிருக்கிறது. இப்படி ஒரு அப்சர்வேஷன் கொடுங்களேன் அப்படின்னு நீதிமன்றத்திலே திவேதி கேட்டார்.
ம்.
இந்த அவுட்கம் ஆஃப் the petition, இந்த பெட்டிஷன் என்ன பண்றாங்க, நம்ம போட்டிருக்கிற சுப்ரீம் கோர்ட்ல எஸ்ஐஆருக்கு எதிராக இந்த வழக்கினுடைய முடிவை பொறுத்து தான் இந்த டிராஃப்ட் வெளியிடணும் அப்படின்னு ஒரு அப்சர்வேஷன் கொடுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது it is already understood அப்படின்னு சொன்னாரு ஜஸ்டிஸ் சூரியகாந்த். அப்படின்னா அது ஆல்ரெடி புரிஞ்ச விஷயம் தான், தெரிஞ்ச விஷயம் தான், அது நம்ம அப்படிதான் அதை அணுகணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. எனவே வரக்கூடிய காலங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்கள் செய்த, அதாவது every beginning has an end, every end has a beginning. Officially they are marking the beginning of their end. எல்லா முடிவிற்கும் ஒரு ஆரம்பம் உண்டு, எல்லா ஆரம்பத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. இப்போது அதிகாரப்பூர்வமாக அவர்களின் முடிவின் ஆரம்பத்தை தலைவர் rahul gandhi தேர்தல் ஆணையம் என்கின்ற அவரது நிரந்தர தேர்தல் கூட்டாளியை அம்பலப்படுத்தியதன் மூலமாக செய்திருக்கிறார்.
ஓகே, பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துருக்கிறீங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நடக்குதுன்னு. மிக்க நன்றி sir.